வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி 10 பாயிண்ட் டவுன், நடுவில் 40 பாயிண்ட் டவுன் இருந்தது. ஆரம்பத்தில் பிரகாசமாக ஓப்பன் ஆச்சு, 94 பாயிண்ட்ஸு. அங்கேன்னு போட்டான் டமால் அப்படின்னு கீழே விழுந்தது. So back to form. Bank Nifty 100 point down. Gold டமால். ஆக்சுவலாக நான் பெரிய டமால்னு நினச்சேன் கோல்டு, ஆனால் குட்டி டமால் தான் ருப்பினால. அங்கே 3% டவுன், இங்கே 120 ருபீஸ் தான் டவுன், 7080. நான் இன்றைக்கி 6950 வந்துடும் நினச்சேன், நம்ம ராசி வரல, 7080. இது என்னென்னா எப்போதுமே ஒரு ஹைன்சைட் பயஸ்னு ஒன்று சொல்லுவோம் நாங்கள் இதில் பிஹேவியரல் எக்கனாமிக்ஸில். அதாவது ஒரு இவெண்ட் நடந்துருச்சுன்னா பின்னாடி மிரரை பார்த்து ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணும். இஸ்ரேலும் இசபெல்லாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால சரியாக போயிடும் அப்படின்னாங்க. இன்னொரு விஷயம், ட்ரம்ப் வந்து ஸ்காட் பெசன்ட் அப்படிங்கிற ஒருத்தரை யூஎஸ் ட்ரெஷரி செக்ரட்டரியாக போட்டிருக்கிறாரு. அவர் ஜார்ஜ் சொரோஸுக்கு வேலை செஞ்சுருக்கிறாரு, அதனால கோல்டு விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே நிறைய பேர் ஜார்ஜ் சொரோஸை திட்டிட்டு இருந்தாங்க. ஜார்ஜ் சொரோஸ்ட மேனேஜராக இருந்தவங்க முன்னாடி கை கட்டி நிற்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்தது திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகுமா கட் ஆகாதான்னு. இதெல்லாம் விடுங்க. ரியல் ப்ராப்ளம் என்னென்னா, ட்ரம்ப்பு வந்து டேக்ஸும் கட் பண்ணுவார், காஸ்ட்டையும் ஏற்றி விடுவார். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளால் ஓவர் நைட்டு டேரிஃப் எல்லாம் பண்ண முடியாது. டேரிஃப் ஏற்றினா காஸ்ட் ஏறும், இன்ஃப்ளேஷன் ஏறும். அந்த சைடில் நீங்கள் டேக்ஸ் கட் பண்ணாலும் இன்ஃப்ளேஷன் ஏறும், இன்ஃப்ளேஷன் ஏறுனா கோல்டு ஏறும். அதனால் நம்ம நல்ல ஒரு 4 வருஷ பெர்ஸ்பெக்டிவ்ல கோல்டு நல்ல ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது. 18 மந்த் பெர்ஸ்பெக்டிவ்லேயும் கோல்டு நல்ல பொசிஷனில் இருக்குது. அதனால் இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு அது உண்மையா இல்லையான்னு தெரியாது, மெக்சிகோ மேலே 25% டேரிஃப், கனடா மேலே 25% டேரிஃப். ஏன்னா நீ இல்லிசிட் இமிக்ரெண்ட்டை எங்கள் ஊருக்குள்ளே அனுப்புறீங்க, அதை மட்டும் இல்லாமல் இல்லிசிட் ட்ரக்ஸும் அனுப்புறீங்க, அதனால நான் வந்து உங்கள் குட்ஸ் மேலே டேரிஃப் 25% போடுறேங்க. இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி இது. இது ரீச்சே ஆகாது. இமிக்ரேஷனுக்கு வால் கட்டு, அதை விட்டுட்டு டாக்ஸி ஏற்றினா குறையுங்காதீங்க. அதுக்கப்புறம் China additional 10% tariff on all products. இப்போவே டேரிஃப் இருக்குது, ஒரு 10% எக்ஸ்ட்ரா டேரிஃப் ஏற்றிடுவேன். அதனால் ட்ரம்ப்பு வந்து சைனாவை ஃபைனலாக 60%, இப்போதைக்கு வந்து சைனீஸ் இம்போர்ட் மேலே 10% எக்ஸ்ட்ரா போட்டுருவேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஓவராலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் விலைவாசி இப்போதைக்கு குறையாது. டாட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஈவி தான் எங்களுக்கு ஃப்யூச்சரு, மார்க்கெட் ஸ்லோவானாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், நாங்கள் வந்து Tata.ev showroom expand பண்ணுவோம், கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ஹான்ஸ் பண்ணுவோம். 6 லொக்கேஷனில் புது ஷோரூம் திறந்திருக்கோம், 2 குர்காவில், 2 கொச்சினில், 1 திருச்சூரில், 1 கண்ணூரில். அதாவது 2 குர்காம் டெல்லி பக்கத்தில், 4 கேரளாவில். ஏன்னா கேரளா தான் ஃபாஸ்டஸ்ட் அடாப்டிங் இவி. ஷோரூம் வந்து ஃபீச்சர் எலிமெண்ட்ஸ், மக்களை ஏன் இவி யூஸ் பண்ணணும்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். EV technology end to end support கொடுப்போம். நாங்கள் வந்து ஈவியில் Punch, Tiago, Tigor, Nexon, Curvv EV கொடுப்போம். அதனால் டாடா மோட்டாரோட இவி சேல்ஸ் வந்து 2023ல் 5565 விற்றுது. இந்த வருஷம் கம்மியாக விற்று 5355 விற்றுது. மார்க்கெட் ஷேர் 60%ஆக குறைஞ்சிருச்சு. லாஸ்ட் இயர் டோட்டலாக 51,591 இவி விற்றுருக்கோம். இந்த வருஷம் ஆல்ரெடி 50,047 விற்றுட்டோம். ஸோ எண்ட் ஆஃப் the இயருக்குள்ளே 1 lakh try பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வாகன் டேட்டா நியூஸு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 லட்சம் காருக்கு மேலே அவங்க விற்றுருப்பாங்க. அதனால் பிக்கஸ்ட் பேஸ் அவங்கள்ட்ட இருக்குது. சரி, நம்ம இந்த இவி பற்றி பேசுகிறதுனால Bajaj Auto compressed natural gas bike விற்றான். நானே நினச்சேன் எவன்டா வாங்க போகிறான் இதன்னு. ஜூலையில் லான்ச் பண்ணாங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 4 மாதம் முடிஞ்சிருக்கு. 30,388 விற்றுட்டாங்க. ஜூலையில் வெறும் 272 தான். ஆகஸ்டில் 4,111, செப்டம்பரில் 4,938, அக்டோபரில் 11,056, நவம்பர் இந்த ரிப்போர்ட் வர வரைக்கும் 10,011. ஸோ அதுலேயும் 11,000. ஸோ ஒரு வருஷத்தில் இது 1 லட்சம் விற்றுருவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிஎன்ஜி பெரிய சக்ஸஸ்ஸு, அதனால எங்கள் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை மாதம் 30,000த்துக்கு கொண்டு போக போகிறோம். Q3ல், Q4ல் 40,000 பர் மந்த்து கொண்டு போயிடுவோம். அப்படின்னா அடுத்த வருஷம் நியர்லி 5 லட்சம் வண்டி விற்றுருவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் ஒரு தனி மார்க்கெட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. பஜாஜ் ஆட்டோ என்ன சொல்கிறான், 14 கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸோட டைஅப் பண்ணுறாங்களாம். ஓஎன்ஜிசியோட டைஅப்பு, கெயிலோட டைஅப்பு. இந்த சிஎன்ஜி டிஸ்பென்சிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பைக்குக்கு வேணுங்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாருதி சுசுக்கி ஒரு ஹாப்பியாக சொன்னாங்க, ஒரு மைல் ஸ்டோன் பண்ணியிருக்கோங்கிறாங்க. என்னடா மைல் ஸ்டோன்னு பார்த்தா 3 மில்லியன் கார் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு தான் சொன்னேன், இதுக்கு மெஜாரிட்டி வந்து ஒரு தனி பிளான்ட் வச்சுருக்காங்க குஜராத்தில். அந்த பிளான்ட்டு சுசுக்கி செலவில் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் டு அக்டோபர் 1,81,444, 1,81,444 vehicles விற்றுருக்காங்க. லாஸ்ட் இயர் டு இந்த இயர் 17% இன்க்ரீஸ். 17 மாடல்ஸ் 100 நாட்டுக்கு விற்கிறாங்க இதுலேருந்து. இதுக்கு தான் நீங்கள் டொயோட்டாவோ சுசுக்கியோ வாங்கிக்கணும். சுசுக்கிக்கு பதிலாக டொயோட்டா வாங்கிக்கிறது ஃபார் பெட்டர். எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ட்ரிபிள் ஆயிடுச்சு லாஸ்ட் 4 இயர்ஸில். மார்க்கெட் ஷேர் மெதுவாக குறைஞ்சு இப்போதைக்கு மாருதி வந்து 40% கூட மார்க்கெட் ஷேர் இல்லை. ஆனால் எக்ஸ்போர்ட்ஸில் 40% மார்க்கெட் ஷேர் ஆயிடுச்சு. இந்த 2 to 3 million 3 வருஷத்தை நாங்கள் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக்லி மாருதி என்ன சொல்கிறாங்க, இந்தியாவில் தான் கார் விற்கல, வெளிநாட்டில் கார் விற்குது, வெளிநாட்டுக்கு இங்கேன்னு அனுப்புகிறோங்கிறாங்க. அமர்ராஜா என்ன பண்ணுறாங்க, first green hydrogen fuelling station என்டிபிசிக்காக பண்ணியிருக்காங்க. That is national thermal power plant வந்து லே அப்படின்னு காஷ்மீர் ஓரத்தில் ஒரு பவர் பிளான்ட் இருக்குது. அங்கே ஹைட்ரஜன் டிஸ்பென்சிங் பிளான்ட்டு வச்சுருக்காங்க. அதாவது க்ரீன் ஹைட்ரஜன் அங்கே எடுத்துன்னு போய் என்டிபிசிக்கு சப்ளை பண்ணுவாங்க. அவங்க வந்து 5 ஹைட்ரஜன் செல் ஃபியூவல் பஸ்ஸை யூஸ் பண்ணுவாங்க அந்த ப்ராஜெக்டுக்குள்ளே. இந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணும்? Design, engineering, supplying, construction, erection, testing and commissioning of the gas station. அதாவது இந்த ஸ்டேஷன் என்ன பண்ணுன்னா 80 kg of green hydrogen create பண்ணும் ஒரு நாளைக்கு. இது வந்து 2 வருஷத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் அங்கேயே கேஸை ரெடி பண்ணி அங்கேயே சப்ளை பண்ணுறதுக்கு அமர் ராஜா ஃபஸ்ட்டு பிளான்ட்டை போட்டிருக்காங்க. இந்துஸ்தான் யூனிலிவர் என்ன சொல்கிறான்னா, ஐஸ்கிரீமை போர்டுக்கு அப்ரூவலுக்கு வாங்கியாச்சு, அதனால் 2 கம்பெனியாக பிரியும். இந்த போர்டுக்கு அப்ரூவலுக்கு அப்புறம் ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் வரணும், அப்புறம் என்சிஎல்டி அப்ரூவல் வரணும். அந்த ஐஸ்கிரீமில் வந்து குவாலிட்டி வால்ஸ் பிராண்டு, கோர்னாட்டோ, மேக்னம் இதெல்லாம் வந்து ஹை க்ரோத் பொட்டென்ஷியல், நல்ல ப்ராஃபிட்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. ஐஸ்கிரீம் வந்து இப்போதைக்கு ஒன்லி 3% ஆஃப் Hindustan Unilever's turn over. அதனால் இது தனி பிஸ்னஸாக போட்டால் நல்லா இருக்குங்கிறாங்க. பென் அண்ட் ஜெரியும் இந்தியாவுக்கு வருமானு எனக்கு தெரியல. ரைசிங் ராயல்ட்டி பேமெண்ட்ஸு, பேரண்ட் கம்பெனிக்கு வந்து ஷேர் ஹோல்டர் அப்ரூவலை ரெகுலராக வாங்கிட்டே இருக்காங்க. இது செபியோட ஸ்டடி. 1538 வாட்டி 233 கம்பெனி ஃபைனான்சியல் இயர் 14லேருந்து financial year 23 rising royalty payment வாங்கிட்டே இருக்குது. டிவிடெண்ட் வர பேமெண்ட்டோட ராயல்ட்டி பேமெண்ட் ஜாஸ்தி. என்னெல்லாம் கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hindustan Unilever, Colgate Palmolive, Maruti Suzuki, Nestle India. அதாவது இந்த கம்பெனிலாம் எவ்வளோன்னா Colgate Palmolive 256 crores போன வருஷம் இருந்துதான், இந்த வருஷம் 279 க்ரோர்ஸ். யூனிலீவர் போன வருஷம் 1000 கோடி, இந்த வருஷம் 1132 கோடி. மாருதி போன வருஷம் 4220 கோடி, இந்த வருஷம் 4900 கோடி. நெஸ்லே வந்து 4.5லேருந்து 5.25 வரைக்கும் ராயல்ட்டி ஏற்றத்துக்கு அப்ரூவலுக்காக பெண்டிங். கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ராயல்ட்டி ஜாஸ்தியாக கொடுத்து டிவிடெண்ட் கம்மியாக கொடுக்குறாங்க. ஏன்னா டிவிடெண்ட் வந்து இங்கே லோக்கல் ஷேர் ஹோல்டரோடையும் ஷேர் பண்ணணும், ராயல்ட்டி நம்ம ஊர் ஷேர் ஹோல்டருக்கு நாமத்தை சாத்தி பண்ணணும். இதனால தான் உங்களுக்கு சொல்கிறது ஃபாரின் கம்பெனி வாங்கு வாங்கு வாங்குன்னு. நீங்கள் வாங்கினா பெட்டர். ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி வருங்கிறது புரியும், ரைட்டுங்களா? பிஎஸ்யூ பப்ளிக் செக்டர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருந்தது. அது என்னடானா 17% டமால்னு போயிடுச்சு 3 மாதத்தில். நீங்கள் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களான்னு நான் கேட்கல, எக்கனாமிக் டைம்ஸ் கேட்குறோம். Quant PSU fund highest loss 17.86, CP ETF index fund 14.85, Aditya Birla PSU equity fund 13.23, Invesco equity mutual fund 13%, SBI PSU fund 11%, ICICI Prudential 11%. ஓவராலாக 3 மாதத்தில் தர்மடி. அடுத்தது மைக்ரோ லெண்டர்ஸ் வந்து இப்போ கிரெடிட் பார்ட்டி இஷ்டத்துக்கு கிரெடிட் கொடுத்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா ஓவர் லிவரேஜ் ஆகி எவர் கிரீனிங் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா Credit Access Grameen Data, Fusion Finance, Equity Small Finance Bank. இவங்கெல்லாம் வந்து பாரோவர் ஓவராக கடன் வாங்கிட்டாங்க. ஸோ யூனிக் பாரோவர்ஸ் வந்து 26.3, 20% வந்து சிஏ கிராமீன்டேருந்து, அதர்ஸ்டேருந்து 15.2%. அதாவது என்ன சொல்கிறாங்க, 26% யூனிக் பாரோவர்ஸ் இருக்காங்க, 20% 2-3 பேர்கிட்ட லோன் வாங்கியிருக்காங்க, 15% 4 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. டிலிக்வன்சி வந்து மல்டிபிள் லோன் இருக்கிறவங்கள்ட்ட ஜாஸ்தியாக இருக்குது, கம்மியாக லோன் இருக்கிறவங்கள்ட்ட கம்மியாக இருக்குது. ஃபியூஷன் ஃபைனான்ஸ்லேயும் அதே டேட்டா. அதனால் நீங்கள் ஓவராலாக எல்லாருக்கும் லோன் கொடுத்து 3-4 கம்பெனி தான் இருக்குது, எல்லார்ட்டையும் லோனை வாங்கிட்டு ஒத்தன்ட்ட வாங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்குற ஸ்டேஜ் இருக்குது. இது இன்னும் 2 குவார்ட்டர் 3 குவார்ட்டர் இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சு கேர்ஃபுல்லாக கன்சிடர் பண்ணுங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்கன்னா. இதில் சேஃபஸ்ட் பெட்டு வந்து இண்டஸ்இண்ட் பேங்க். இன்றைக்கி வந்து மார்க்கெட் டவுனாக இருக்குது, திரும்பி ஆரம்பிச்சிருச்சு. நேற்று ஏன் எஃப்ஐஐ வாங்கிட்டான்னு சந்தோஷப்படாதீங்க. எம்எஸ்ஐ இண்டெக்ஸை ரீஜெக்ட் பண்ணதுனால பேசிவ் ஃபண்டு உள்ளே வந்தது. மற்ற விற்கிறவன் விற்றுன்னு தான் இருந்தான் நேற்று. அதனால் ஓவராலாக மார்க்கெட்டில் இன்னும் எஃப்ஐஐ விற்றுட்டு தான் இருக்கிறான். நேற்று நெட்டு பர்ச்சேஸ் தான் பாசிட்டிவ். நெட்டு பர்ச்சேஸ் ஏன் பாசிட்டிவ்னா ஈக்விட்டி ரீஜெக்னால இன்னும் பேசிவ் ஃபண்ட்ஸ் உள்ளே வந்தது. இப்போ சென்செக்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க சொமாட்டோவை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி அந்த பார்ட்டி ரீஜெக் ஓவர், திரும்பி சேல் ஸ்டார்டட். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கோல்டு நல்லா இருக்குது, இறங்கி இருக்குது. கோல்டை கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம யூஸ்வல் பட்டாஸ் லிஸ்ட்டை கன்சிடர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு உதவி, பைசா போல்தாயின்னு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. நீங்கள் பார்க்குறவங்களில் நிறைய ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க. அந்த ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை வந்து அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.